காருடைய மெதுவான வேகத்துல ராஜேஷும் அவருடைய மனைவி வனிதாவும் குந்தி கனக் கிராமத்துல இருந்து வெளியே போயிட்டு இருந்தாங்க. வழியில இருட்டாவும் வெறிச்சோடி போய் இருந்தது. குந்தி கனக் கிராமத்தோட வளையல் ரொம்பவே பிரபலமானது. ராஜேஷ் அந்த இடத்தோட வளையல வனிதாவுக்காக வாங்கினாரு. வனிதா அந்த வளையலை பத்தி ரொம்ப ஆர்வமா என்ன கேட்டான்னா, நீங்க உங்க கிராமத்துல இருந்து இந்த வளையல என்னமோ வாங்கிட்டீங்க, ஆனா ஒண்ணு தெரியுமா, குந்தி கனக் கிராமத்தோட இந்த வளையலை பத்தி எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு?
அட, இப்படி தானே சொல்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கிற வளையல்ல ஏதோ அதிசயமான தீய சக்தியோட நிழல் இருக்காமே.
ஆமா, ஆனா இந்த விஷயத்தெல்லாம் நாம பெருசா எடுத்துக்க கூடாது. பாருங்க, இந்த வளையல் எவ்வளவு அழகா இருக்குன்னு. வனிதா ரொம்ப சந்தோஷத்தோட அந்த வளையலை எடுத்து தன்னோட கையில மாட்டிக்கிட்டா. அப்ப அந்த வளையல்ல சத்தம் வர ஆரம்பிச்சது.
வாவ், வளையல்ல இருந்து வர சத்தம் எவ்வளோ நல்லா இருக்குல்ல.
வனிதா திடீர்னு வலியால துடிக்க ஆரம்பிச்சா. ராஜேஷ் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னார்னா,
ஏய், இங்க பாரு, முதல்ல நடிக்கிறத நிறுத்து.
நான் ஒன்னும் நடிக்கல.
அது சரி, இப்போ வாய்ஸை மாற்றி பேசுறியா?
வனிதாவோட கண்கள் திடீர்னு செகப்பா மாறிச்சு. அவளுடைய முகமே ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. ராஜேஷ் இதை பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிட்டாரு. உடனே போய் காரை நிறுத்தினாரு.
வனிதா, உனக்கு என்ன ஆச்சு? வனிதா!
ராஜேஷ் ஏதோ சொல்றதுக்கு முன்னாடியே வனிதா தன்னோட கைகளால ராஜேஷோட கழுத்தை பிடிச்சா. அவ நெரிச்சதுல ராஜேஷோட கதறல் சத்தம் காத்துல மறைஞ்சிடுச்சு. அங்கேயே அவர் இறந்துட்டாரு. சில வருஷங்களுக்கு அப்புறமா நேஹா காலேஜோட கேஸ் ஸ்டடிக்காக குந்தி கனக் கிராமத்துக்கு போனா. அங்க இருந்த கடைகள் கலர் கலரான வளையலால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நந்தினியும் நேஹாவும் குந்தி கனக் கிராமத்தோட வெறிச்சோடின ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க போற வழியில வளையல் விற்கிற ஒரு பெண்ணை பார்த்தாங்க. அந்த பெண் கிட்ட நேஹா வளையல் வாங்க போனா. இங்க பாருங்க, இந்த சிகப்பு பச்சை வளையல் எவ்வளவு? இந்த வளையலா 120 ரூபா. நந்தினி ஏதோ வித்தியாசமா ஃபீல் பண்ணா. அப்புறம் அவ வேண்டான்னு சொல்லி, நேஹா, இங்க உனக்கு விசித்திரமா ஏதோ ஃபீல் ஆகல? இந்த கிராமத்தை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கல? அதெல்லாம் போகட்டும் விடுப்பா. நேஹா ஒரு பிடிவாதமான பெண். அப்புறம் இந்த வளையலோட விலை எவ்வளவு? இது 120 ரூபா. வேணுமா? ஆ, கொடுங்க. நேஹா நந்தினி சொன்னது எதையுமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவ வளையல வாங்கிக்கிட்டா. நேஹாவும் நந்தினியும் முன்னாடி நடந்து போனாங்க. இந்த கிராமத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் தானே உன்னோட ராஜேஷ் அங்கிள் இறந்து போயிட்டாரு. அட, சித்தாப்பாவும் சித்தியும் அப்ப சண்டை போட்டு இருந்திருக்காங்க. அதுல சித்தி அவரை கொன்னுட்டாங்க. அட போகட்டும் விடு, வா, டைம் ஆயிடுச்சு போலாம். மறுநாள் நேஹா தன்னுடைய பெட்ல படுத்துட்டு இருந்த போது அந்த வளையல பார்த்துக்கிட்டே அவ தனக்கு தானே என்ன பேசிக்கிட்டானா, எல்லாரும் பைத்தியக்காரத்தனமா பேசுறாங்க, இந்த வளையல் எவ்வளவு அழகா இருக்கு. அந்த வளையல பார்த்துட்டு இருக்கும் போதே நேஹாவுக்கு எப்ப தூக்கம் வந்ததுன்னு அவளுக்கே தெரியல. இப்ப நேஹா குந்தி கன கிராமத்துல அந்த ரோட்ல தனியா நடந்து போயிட்டு இருந்தா. அப்ப அந்த வளையல் வியாபாரி ஆஷாவை அவ பார்த்தா. அவ தலை குனிஞ்சபடி நின்னுட்டு இருந்தா. ஆஷாவோட முகம் தெரியவே இல்லை. வளையல் வாங்கிக்கோங்க, வளையல் வாங்கிக்கோங்க.
நேஹா ஆஷா கிட்ட போனா, இங்க பாரு, கொஞ்சம் அந்த வளையல காட்டு. ஆஷா தன்னுடைய தலையை நிமிர்ந்தப்ப அவளுடைய முகம் ரொம்பவே பயங்கரமா இருந்தது. எடுத்துக்க, எந்த வளையல் வேணும்? இந்த பச்சை நிறமா இல்ல சகப்பு நிறமா? நேஹா பயந்து போய் கனவுல இருந்து முழிச்சா. அந்த கனவுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க மறுநாள் நேஹாவும் நந்தினியும் குந்தி கனக் கிராமத்துக்கு வந்தாங்க. நேத்து அந்த வளையல் வித்த பொம்பளைய தேடுறோம், ஆனா எங்கேயுமே காணோம். அப்பதான் நேஹாவும் நந்தினியும் எதிர்க்க தெரிஞ்ச வளையல் கடைக்கு போனாங்க. நேத்து அவங்க எந்த பொம்பளை கிட்ட வளையல் வாங்கினாங்களோ அவளை பத்தி சொன்னாங்க.
அது கொலகாரி ஆத்மா ஆஷாவா இருக்கும்.
என்ன, கொலைக்காரியோட ஆத்மாவா? அந்த வளையல் வியாபாரி குந்தி கணக்குல நடந்த சம்பவத்தை பத்தி நேஹா கிட்டயும் நந்தினி கிட்டயும் சொன்னாரு.
ஆஷா இந்த கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்த ரொம்ப நேர்மையான பொண்ணு. அவ வளையல்களை வித்து அவளோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தா.
இந்த கிராமத்தோட வளையல் தொழிற்சாலையோட முதலாளி ஜெகத்ராவ் ஆஷாவை அடையணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் வழியில போய்கிட்டு இருந்த ஆஷாவை ஜெகத்ராவ் தடுத்து நிறுத்தினாரு.
ஆஷா, நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
சார், நீங்க என்ன மாதிரி பேசுறீங்க?
ஏன் காதலிக்கிறது தப்பா?
இல்ல, அப்படி இல்ல. ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் எப்படி உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அப்புறம் உங்க மனைவி குழந்தைங்க இவங்க என்ன ஆவாங்க? அதை பத்தி நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா?
நான் உனக்காக அவங்க எல்லாரையுமே விட்டு வருவேன்.
இல்ல சார், அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்க நான் ஒரு குடும்பத்தை கெடுக்க மாட்டேன். என்ன போக விடுங்க.
ஆஷா, நீ முடியாதுன்னு போற. ஆனா இதுக்காக நீ கண்டிப்பா தண்டனையை அனுபவிப்ப.
அதே மாதிரி தான் நடந்தது. கிராமத்து ஜனங்க ஆஷாவை சுத்தி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களோட கைகளில் கம்பு இருந்தது. எவ்வளவோ முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் கூட ஆஷா ஜெகத்ராவோட கையில கிடைக்கல. அதனால ஜெகத்ராவ் ஆஷா மேல பொய்யான பழிய சுமத்தினாரு.
இவ என்னோட தொழிற்சாலையிலிருந்து பணத்தை திருடிட்டா, வளையல்களையும் திருடிட்டா. சொல்லுங்க, என்ன பண்றது?
இவளை கொன்னுடுங்க.
இவளை கொன்னுடுங்க.
ஆமா, இவளை கொன்னுடுங்க.
ஆமா, இவளை கொன்னுடுங்க.
மக்கள் ஆஷாவை கம்பால பயங்கரமா அடிச்சாங்க. ஆனா பாவம் அவளுக்கு உதவி செய்ய யாருமே முன் வரல. பாவம் ஆஷா அங்கேயே தன்னோட உயிரை விட்டுட்டா. ஜெகத்ராவ் ரொம்ப சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டே தனக்கு தானே என்ன சொன்னாருன்னா,
பாத்தியா ஆஷா, என்னோட காதலுக்கு முடியாதுன்னு சொன்னா என்ன நிலைமைன்னு? நான் சொல்றத கேட்டிருந்தா தப்பிச்சிருந்திருப்ப.
இப்படி சொல்லிட்டு ஜெகத்ராவ் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஜெகத்ராவ் ஒரு வெறிச்சோடின ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்ப அவரு திடீர்னு விசித்திரமா உணர ஆரம்பிச்சாரு. அவரோட காதுல ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. ஜெகத்ராவ். அவரு பின்னாடி திரும்பி பார்த்தாரு. அவரோட இதய துடிப்பு அதிகமாச்சு. ஆஷா அங்க நின்னுட்டு இருந்தா. அவளோட முகம் ரொம்ப பயங்கரமா தெரிஞ்சது. இதையா காதல்னு சொன்ன ஜெகத்ராவ், உனக்கு நான் கிடைக்கலன்னதும் என்னை கொன்னுட்டல, இப்ப நீயும் சாக போற.
இல்ல, என்ன கொன்னுடாத, என்ன மன்னிச்சிடு.
உன்னோட மொத்த வம்சத்தையும் நான் அழிக்கிற வரைக்கும் என்னோட ஆத்மா சாந்தி அடையாது. ஜெகத்ராவ் ஏதோ சொல்றதுக்கு முன்னாடியே ஆஷா அவருடைய கழுத்தை இறுக்கமா பிடிச்சா. ஜெகத்ராவோட கண்கள் செவந்து போச்சு. அந்த இடத்துலயே அவர் இறந்துட்டாரு.
அதுக்கப்புறமா அந்த ஆஷாவோட கொலகார ஆத்மா வளையல் வித்து சில பேரை கொன்னுடுச்சு. குந்திக்கன கிராமம் வளையலுக்கு ஃபேமஸா இருந்துச்சு. ஆனா அவளால தான் எங்க பேரே கெட்டு போகுது.
நேஹாவும் நந்தினியும் இந்த விஷயத்தை பத்தி அவங்க வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேஹா, அவர் சொன்னது உண்மைன்னா இது உண்மையிலே ரொம்ப ஆபத்து. எனக்கு இதுலலாம் சுத்தமா நம்பிக்கை இல்லை. நான் இந்த வளையல போட்டுக்க போறேன். வேண்டாம் நேஹா, இந்த வளையல போட்டுக்காத. ஆனா நேஹா நந்தினி சொன்னதை கேட்கவே இல்லை. நேஹா அந்த வளையல போட்டுக்கிட்ட உடனே நேஹாவோட முகமே மாறி போச்சு. அவளோட கண்ணில் ஒரு விசித்திரமான பிரகாசம் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அவ நந்தினி மேல போய் பாஞ்சா. அவளுடைய கழுத்தை போய் பிடிச்சா. நான் உன்னை கொன்னுடுவேன். நேஹா, என்ன விடு, நீ என்ன பண்ற? நந்தினி தான் பாக்கெட்ல இருந்து விபூதியை எடுத்து நேஹாவோட நெத்தியில இட்டா. அதுக்கப்புறம் அவ அமைதியாயிட்டா. அவ உடலே மறுத்து போச்சு. அவ ரொம்ப அமைதியாயிட்டா. எனக்கு என்ன ஆச்சு நந்தினி? நேஹா, எனக்கு என்ன தோணுதுன்னா அந்த தீய சக்தி உன்னை வசப்படுத்திடுச்சு. நான் உனக்கு விபூதியிட்டு இருக்கேன். ஆனா இதுக்கு ரொம்ப நேரம் பவர் இருக்காது. இப்போ உடனே நாம என்னோட குருஜியை பார்க்க போகணும். நந்தினி நேஹாவை கூட்டிக்கிட்டு குருஜியை பார்க்க போன போது நந்தினி குருஜி கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னா. குருஜி தன்னோட கண்களை மூடிக்கிட்டு ஒரு நிமிஷம் தியானம் பண்ணாரு. அப்புறம் அவர் சொன்னாரு,
நந்தினி, இந்த வளையலும் அந்த ஆஷாவோட ஆத்மாவும் ஒரு தீய சக்தியோட அடையாளமா இருக்கு. வளையல் தான் அவளோட சக்திக்கான வழியா இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஷாவை உன்னோட தாத்தா தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஏமாத்தி மக்கள் கையாலேயே கொல்ல வச்சாரு. உன்னோட அப்பா இறந்ததுக்கு அப்புறமா உன்னோட குடும்பம் இந்த கிராமத்தை விட்டு போயிட்டாங்க. எப்போல்லாம் உன் வம்சத்துல இருக்கிறவங்க இந்த குந்திக்கான கிராமத்துக்கு வராங்களோ அவங்க சாகணும். இதைத்தான் ஆஷாவோட ஆத்மா எதிர்பார்க்குது. உங்களை கொல்ற வரைக்கும் அவளோட ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்காது.
குந்தி கன கிராமந்தான் எங்க ஊருன்னு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயத்தை என் வீட்டு ஜனங்க என்கிட்ட இருந்து ஏன் மறைச்சாங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
ஆனா விதியோட விளையாட்டை பார்த்தல்ல, அதுவே உன்னை இங்க கூட்டிட்டு வந்துடுச்சு.
ஆனா இது ரொம்ப தப்பு குருஜி. தப்பு செஞ்சதா உங்க தாத்தா. ஆனா நேஹாவுக்கு எதுக்கு இந்த தண்டனை கிடைக்கணும்?
ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. நாம அந்த வளையல்களை உடைச்சு ஆத்மாவோட சாந்திக்கான பூஜையை செஞ்சு அவளை இந்த உலகத்திலிருந்து வெளியே அனுப்பணும். ஆஷாவை எங்க கொன்னாங்களோ அங்க செய்யணும். அப்போதான் இந்த தாக்குதல்ல இருந்து நம்ம முக்தி அடைய முடியும்.
ஆனா குருஜி, என்னால இந்த காரியம் முடியாது. எனக்கு உங்க உதவி வேணும்.
எனக்கும் தெரியும் நந்தினி, நானும் உங்க கூடவே வரேன். நாம இந்த நிமிஷமே இதை செய்யறதுக்காக போயாகணும்.
ராத்திரி இருட்டுல குருஜி, நேஹா, நந்தினி மூணு பேரும் கார்ல உட்காந்து குந்தி கணக்கை நோக்கி போனாங்க. குருஜி, நேஹா அப்புறம் நந்தினி குந்தி கனக் கிராமத்துக்கு போய் சேர்ந்தாங்க. அவங்க ஆஷாவை கொலை பண்ண இடத்துக்கு போய் சேர்ந்த உடனே நாலாபுறமும் ஒரு வித்தியாசமான அமைதி, அப்புறம் சில்லுன்ற காத்து அவங்கள சூழ்ந்துக்குச்சு.
அந்த தீய சக்திகள்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம சீக்கிரமா நம்ம பூஜையை ஆரம்பிச்சாகணும்.
குருஜி பூஜைய ஆரம்பிச்சாரு. நேஹாக்குள்ள ஆஷாவோட ஆத்மா வந்துடுச்சு. அவளுடைய கண்கள் செவந்து போய் அவளோட முகமே பயங்கரமா மாறிடுச்சு. நீங்க என் வளையல உடைக்க போறீங்களா? நீங்க எல்லாம் செத்து போக போறீங்க. நான் ஜகத்ராமோட வம்சத்தை மட்டும்தான் அழிக்கணும். நீங்க இருந்து போயிடு. நேஹா ஆஷாவோட கட்டுப்பாட்டுல இருந்தா. நந்தினி உடனே மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சா. ஓம் ஹீம் திரியம்பகம் யஜாமஹே சுதீர் வம்சே வஷீகுரும் ரக்ஷோ விநாசனம் தேவி மாயா ஹரோதி பாபினி. நந்தினி திருநீரை ஊதினா. அப்புறம் நேஹா கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டா. நந்தினி அவளோட கை வளையல உடைச்சா. ஆனா அதுக்குள்ள நேஹாவோட கண்கள் திறந்துடுச்சு. என்னோட வளையல உடைக்காத.
ஆஷா, உனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த ஜகத்ராம் இப்ப இந்த உலகத்துல இல்ல, அவன் இறந்துட்டான். அப்புறம் அவனோட வம்சத்தாளுங்க உனக்கு எந்த தீமையும் செய்யலல்ல. அதனால நேஹாவை விட்டு போயிடு.
இல்ல, நான் இவளை விட மாட்டேன்.
ஓம் ஹீம் திரியம்பகம் யஜாமஹே சுதி வர்ஷே வஷிக்ரோம் ரக்ஷோ விநாசனம் தேவி மாயா ஹலோதி பாபினி.
நந்தினி உடனே அந்த வளையல நெருப்புல போட்டுட்டா. அந்த வளையல் எரிஞ்சதுமே நேஹாவோட உடம்புல இருந்து ஒரு நிழல் வெளியே வந்தது. வானத்துல அப்படியே மறைஞ்சிடுச்சு.
இப்போ நேஹா பாதுகாப்பா இருக்கா. ஆஷாவோட ஆத்மாவுக்கு முக்தி கிடைச்சிடுச்சு.
குருஜி பூஜையை முடிச்சாரு. நேஹா கண் விழிச்சா. நந்தினி, என்ன ஆச்சு? நீங்களாம் நல்லா இருக்கீங்கல்ல? ஆ, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீயும் நல்லாயிட்ட. வானத்துல சூரியனோட வெளிச்சம் தோன்றுச்சு. இப்படியும் சொல்லலாம், இது குந்தி கனக் கிராமத்துக்கு ஒரு புது விடியல்.